இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
இந்த ஐங்கரன் படத்தை வெளியீடு செய்திருக்கும் தயாரிப்பாளர் ரவீந்திரன் அவர்களை இங்கே முதல்ல பாராட்டி ஆகணும். ஏன்னா எல்லா விநியோகஸ்தர்களுமே இன்றைக்கி வந்து பெரிய படங்களை வாங்கி பண்ணும்போது நல்ல படங்களை பார்த்து ஒரு ஃபேஷனாக சினிமாவை லவ் பண்ணி வர டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரொம்ப கம்மி. அந்த வகையில் தயாரிப்பாளராக இருந்து இன்றைக்கி வந்து விநியோகஸ்தராக மாறி நல்ல படங்களை வாங்கி பண்ணுற ரவீந்திரனுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டாரு, நான் வந்து 2-3 படங்கள் கூட ரிலீஸ் பண்ணுவேன், எனக்கு தயாரிப்பாளர் சங்கம் சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னார். தயாரிப்பாளர் சங்கம் ஆலோசனை குழு இங்கே வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த தயாரிப்பாளர் சங்கம் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. ஏன்னா எங்கள்லேருந்து ஒருத்தர் நீங்கள் விநியோகஸ்தராக போயிருக்கீங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம். அப்புறம் அந்த இயக்குனர் ரவியரசு வந்து ஈட்டி படத்துக்கு அப்புறம் வந்து நான் எங்கே இந்த டைரக்டர் எங்கே போயிட்டார், இவ்வளவு திறமையான ஒரு டைரக்டர் எங்கே போயிட்டார் அப்படின்னு நம்ம சினிமாவில் தான் நல்ல கலைஞர்களுக்கு வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு தானே அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் இந்த ஐங்கரன் படம். ஸோ அன்றைக்கி நான் ட்ரைலர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோட வெற்றி மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா ஒரு நல்ல இயக்குனர் திடீர்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லாமல் இருக்காரு அப்படின்னு நினச்சும் போது எனக்கு அவர் அறிமுகம் கூட கிடையாது. பட் ஆனால் ஒரு சந்தோஷம் இருந்தது. அதுலேயும் சகோதரர் ஜீவி நடிச்சுக்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இங்கே வந்து ஒரு கலைஞனுக்கு, ஒரு நல்ல கலைஞனுக்கு வந்து பணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் பாராட்டை நம்ம எதிர்பார்ப்போம். நமக்கு வந்து பாராட்டு வேணுன்றது எல்லா கலைஞருக்கான ஏக்கம் கூட. இப்போ அதுதான் இன்னைக்கு கூட ஐயா கலைஞன் அவர்களுக்கு பாராட்டு விழான்னது உண்மையாகவே வந்து எனக்கு நடந்த பாராட்டு விழா மாதிரி அப்படி ஒரு ஒரு பயங்கர சந்தோஷம். ஏன்னா வந்து பாராட்டுக்காக இங்கே கலைஞர்கள் ஏங்காத கலைஞர்களே கிடையாது. அரசாங்கம் தான் நம்மளை கைவிட்டுருச்சு, தமிழக கலைஞர்களை கைவிட்டுருச்சு. ரொம்ப வருத்தமான ஒரு இதுதான் இந்த ஆண்டு நேஷனல் அவார்டு நடந்தது வந்து இது எப்படி சொல்கிறதுனே தெரியல. இங்கே தமிழ் சினிமாவில் வந்து மற்ற கேட்டகரிக்கு எந்த படங்களுமே தயார் இல்லையா, இல்லை நல்ல கலைஞர்கள் இல்லையா? இது இங்கே விருதுகளும் அரசியலாக்கப்பட்டது உண்மையாகவே வேதனை. வசந்தபாலன், சேரன், வெற்றிமாறன், ராமு இப்படி நல்ல நல்ல இயக்குநர்களை தந்தது அந்த சினிமா. பாரதிராஜாப்பா, மகேந்திரன் சார் உங்களுக்கு பின்னாடிலாம் வந்து ஒரு சிறந்த இயக்குநராக நம்ம ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பணம் சம்பாரிச்சாங்களோ இல்லையோ, ஒரு அரசாங்கங்களால அங்கீகாரம் கிடைச்சது. இப்போ அதுவும் இல்லாமல் போச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 96லாம் பார்த்தேன், அதில் என்ன பின்னணி இசைக்கு ரொம்ப குறைவாக இருந்தது. பின்னணி இசை வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. விஜய் சேதுபதி அவரோட நடிப்பில் வந்து அந்த ஒட்டுமொத்த படத்தையுமே உட்கார வச்சிருந்தார், அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருந்தார். பரியேறும் பெருமாள் மிக சிறந்த படம், ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படல. மேற்கு தொடர்ச்சி மலை 3 வருஷம் அந்த சகோதரர் லெனின் வந்து தவம் மாதிரி இருந்து அந்த படத்தை எடுத்தார். பட் அங்கீகாரம் கிடைக்கல. வடசென்னையில் தனுஷ் வந்து அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருந்தார். பேரன்புல அந்த குழந்தை தங்கமீன்களே அந்த குழந்தை அங்கீகரிக்கப்படல. அதுக்கப்புறம் பேரன்புல அந்த பொண்ணு அவ்வளோ மெனக்கட்டு நடிச்சு. அப்போ நல்லா நடிச்சு நல்லா படம் எடுத்து என்ன நமக்கு அங்கீகாரமே இல்லைன்ற வேதனை எல்லா கலைஞர்களுக்குமே இருக்குது. நம்ம ஒரு முடிவு எடுத்துக்க வேண்டியதான். இனிமேல் நமக்கு விருதுன்றது வந்து நம்ம மக்கள் தான், மக்கள் நம்மளை பாராட்டுறது தான் நமக்கு விருது. நமக்கு நம்மளே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணும்போது பாராட்டி பேசிக்க வேண்டியதான். அது எங்கள் அப்பா பாரதிராஜாட்டா இருக்கு, எந்த படம் பார்த்தாலும் கூப்பிட்டு பாராட்டுவார். அப்படி நம்மளை நாமளே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்க வேண்டியது. இந்த அரசு ஏன்னா உலக அரங்கில் பாராட்டப்பட்ட அத்தனை படங்களும் இந்திய அரசால் நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்படலை என்றது உண்மையாக வேதனையான விஷயம். இந்த பேரன்பு, இந்த படியேறும் பெருமாள், இந்த வடசென்னை 96 எல்லா படங்களுமே உலக அரங்கில் ஏற்றுக்கிட்டாங்க. இது ஒரு சிறந்த படம், ஒரு தமிழனோட படைப்பு அப்படின்னு உலக அரங்கில் ஏற்றுக்கிட்ட படங்கள். ஆனால் தமிழ் இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றது ஏன்னு தெரியல. ஒருவேளை நாம் தமிழர்களாக பிறந்ததும் தப்பா என்னன்னு தெரியல. ஸோ இனி வருங்காலத்திலேயாவது இங்கேருந்து போகிற ஜூரிகள் வந்து கொஞ்சம் தெளிவானவங்களா போய் நமக்காக ஃபைட் பண்ணணுன்றதான் என்ன மாதிரி கலைஞர்களோட ஆசையே அதுதான். பாராட்டு தான் இங்கே நம்ம பெருசாக எதிர்பார்க்கறது. அப்புறம் நண்பர் சகோதரர் ஜிவி பிரகாஷ் பற்றி சொல்லணும். ஜிவி பிரகாஷ் வந்து வெயில்னு ஒரு படத்தில் ஒரு மியூசிக் போடுறப்ப நம்ம வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். ஏஆர் ரஹ்மான் வீட்டிலேருந்து இப்படி ஒரு புயல் கிளம்பி வந்திருக்கு, ஒரு இளம் புயல் கிளம்பி வந்திருக்குன்னு மிக சந்தோஷமா இருந்தேன். கொஞ்ச நாள் அவர் நடிக்க வர்றாருன்னு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. ஏன் இவர் நல்லா மியூசிக் போட்டிருந்தா திடீர்னு நடிக்க வர்றாரு அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் இப்போ நாளடைவில் வந்து அவர் உண்மையாகவே பெரிய கதாநாயகனான்ற மாதிரி நமக்குள்ள ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து கலைஞர்கள் வந்து யாருக்கும் வந்து சமூக பொறுப்பு இல்லை, சமூக பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் இருக்கு, சில கலைஞர்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்புல வந்து ஜிவி பிரகாஷ் வந்து நான் ரொம்ப நேசிப்பேன். எல்லா மக்களுடைய பிரச்சனையும் எல்லா பிரச்சனைகளுக்குமே ஜிவி பிரகாஷோட பங்கு இருக்கும். நம்ம பிஸியா இல்லாத போது நம்ம சில விஷயங்கள்லாம் கலந்துக்க முடியல. ஆனால் ஜிவி பிரகாஷ் அவ்வளோ பிஸியா இருந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் அப்படி ஒரு மக்கள் பிரச்சனை முன்னாடி போய் முதல் அடைப்பாப்ல. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நாயகனாக ஜொலிக்கணுன்றதுல எனக்கு உண்மையாக ஆசை. அதை தான் மக்கள் விரும்புவோம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் நடிச்சிருக்க அந்த படம் வந்து வெற்றி பண்ண, இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கோமாளி படத்தில் ஜெயம் ரவி சார் எத்தனை கெட்டப்பில் நடிச்சிருக்காரு? Option A 5, option B 8, option C 9, option D 10. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.